Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான, அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். மகர ராசிக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இந்த ஒரு 4 மாத காலகட்டம் தான். பட் இருப்பினுமே கூட வந்து இது வந்து சில பேருடைய வாழ்க்கையில் பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வரவே செய்திருது. சில பேருக்கு வந்து நிறைய ஏமாற்றங்களையும் தந்துவிடவே செய்யுது. ஸோ இந்த 116 நாட்கள், அதாவது அக்டோபர் 9 தொடங்கி அடுத்த வருடம் பிப்ரவரி 4 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நிதானம், அதே மாதிரி அகலக்கால் வைக்காமல் இருப்பது. நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து உங்களுக்கு கைகூடி வர மாதிரி தெரியும்.
இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு கணக்கு போட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அல்லது பற்றாக்குறையில் கூட இருந்திருப்பீங்கன்னு வச்சுக்கோமே. பட் இப்போ வந்து என்ன பண்ணுன்னா, மேற்கொண்டும் பற்றாக்குறைக்கான ஒரு வழியை வந்து உங்களுக்கு கண்ணுக்கு எதுக்கு ஆசையாக காமிக்கும். நீங்கள் வந்து அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் மீறி இறங்குறீங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல, இந்த செலவோடு சேர்த்து அதையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இறங்கும் பொழுது அதுதான் உங்களுக்கு வந்து சிக்கல்களை தேடி தந்துடும். ஏன்னா மகரத்திற்கு அதிபதியே வந்து சனி பகவான். சனி யாரு? முழு அசுபர். குரு யாரு? முழு சுபர். இவருக்கும் அவருக்கும் நீரு நெருப்பு மாதிரி தான். இப்போ குரு வந்து வக்கரமாகுது அப்படிங்கும்போது நம்ம வந்து சில விஷயங்கள் நமக்கு அனுகூலங்களாக நம்மளை தேடி வர மாதிரி ஆரம்பிக்கும். என்னடா இது, நமக்கு வந்து குரு வந்து சனிக்கு வந்து பெரிதாக வந்து ஆகாத கிரகமாக இருந்தால் நல்லது பண்ணுதுன்னா அவர் ரிவர்ஸில் போயிட்டு இருக்காரு. அவர் வந்து ரிட்ராகேட்டர் ஆகி போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது வக்ரமாகி போகும்போது உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அனுகூலமாக நடப்பது போல நடக்கும். ஆனால் நீங்கள் அதை யோசித்தே முடிவெடுக்க வேண்டும். ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து தைரியமாக இறங்கலாம். உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் வந்து தங்கம் விலை கம்மியாக இருக்குது, நான் நிறைய தங்கம் சேர்க்குறேன், இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் வச்சு நான் தங்கம் வாங்குறேன்னா அது வந்து தவறே கிடையாது. அது இன்னும் சொல்ல போனால் அப்ரிஷியேட் ஆகும் நீங்கள் அப்போ செய்யக்கூடிய செலவு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு புத்தி போகாது. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நான் வந்து இப்போ இருக்கிற 2 BHK விற்றுட்டு 4 BHK வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகும்போது அது இதுவும் போய் அதுவும் போன கதையாயிடும். ஸோ அது மாதிரி நீங்கள் சிக்கல்லாம் மாட்டிடக்கூடாது. அதே மாதிரி யாராச்சும் லேண்ட் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு தேடி வரும். உங்களை தேடியே வந்து வீட்டு கதவு தட்டி 10 லட்சம் போகிற லேண்டு 5 லட்சத்துக்கே வருது, விட்டுறாத வாங்கிரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடனை உடனே வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அது ஏகப்பட்ட சட்ட சிக்கலில் இருக்கும். அந்த 5 லட்சம் நீங்கள் காலம் முழுக்க திரும்பி என்ன பாடுபட்டாலும் அது நீங்கள் கேஸே நடத்தினாலும் உங்கள் கைக்கு வராது. அப்படியே போய் மாட்டுவான்னு. அதனால் நீங்கள் முடிந்தவரை நிதானமாக இருக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் ஒரு மாய பிம்பம் மாதிரி, ஆனால் நிறைய நான் உங்களுக்கு பக்கத்தில் சுற்றி பற்றி உங்களுக்கு வந்து ஆசையை தூண்டக்கூடிய வகையில் சில விஷயங்கள் நடக்கும். அப்போ மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரி, என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுப செலவுகளுக்கு நீங்கள் நிறைய இடம் தரலாம். சுப செலவுகளாக நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு கெடுதலே பண்ணாது. உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, தங்கம் போன்ற விஷயங்கள் அல்லது உங்களுடைய சொந்தத்திலேயே ஒருத்தர் வந்து ஒரு வீடை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா பணம் கூட நான் அப்புறம் வாங்கிறேன், நீங்கள் வந்து இப்போதைக்கு இந்த வீட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்படி வருதுன்னா நீங்கள் தாராளமாக நல்ல முடிவு எடுக்கலாம். அதற்கான வாய்ப்புகளெல்லாம் தருவார். பட் எதை எடுத்துக்கணும் எதை தேர்ந்தெடுக்கக்கூடாதுங்கிறதுல மிகவும் கவனமாகவும் இருக்கணும். அதை அலர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா இதில் நம்ம குரு வக்ர பலன்கள் மட்டும் பார்க்கக்கூடாது. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஏழரை சனி வேற நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுங்களா, ஏழரை சனி இப்போ உங்களை விட்டு போகக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். ஸோ நிச்சயம் நல்லது தான் பண்ணுவார். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்கக்கூடியதா, உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாங்கிறத மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே போதும், பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது நேர்ந்துடாது. கூடுதலாக உங்களுடைய மனம் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் நிறைய மெடிடேட் பண்ணுங்கள். அருகில் இருக்கக்கூடிய சித்தர்களுடைய ஜீவசமாதிகளுக்கு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் போயிட்டு வாங்க. கெடுதலில் போய் நீங்கள் மாட்ட வேண்டிய சூழ்நிலைகள் வந்தாலுமே குரு உங்களை காப்பாற்றி விடுவார். அந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுட்டு முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம டிவோட்டி நேஷன் சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பெயர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த guru vakra peyarchi காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பெயர்ச்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.